வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள். கடந்த ஐந்து நாட்களாக நவராத்திரியில் வந்த ஒவ்வொரு நாள் பற்றியும் அந்த நாளில் நம்ம எந்த அம்மனை வழிபாடு பண்ணணும், என்ன நிறத்தில் ஆடை அணியணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், இதெல்லாம் பற்றி பார்த்தோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம ஐந்தாம் நாள் பற்றி பார்க்க போகிறோம். நேற்றைய தினமே நான் நவராத்திரிக்கான ஐந்தாம் நாள் பதிவு கொடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பஞ்சமி திதி வருது இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் நவராத்திரியில் வர பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது இன்னுமே சிறப்பு. இன்றைய தினம் நம்ம வாராகிக்கு பண்ண வேண்டிய ஒரு வழிபாடை பற்றி பார்த்துருந்தோம். அது ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடு தான். ஒருவேளை நீங்கள் அதை இன்னுமே பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க்கை நான் மேலே இருக்க ஐ கார்ட்லேயும் தரேன், கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நம்ம வைஷ்ணவி தேவியாக வழிபாடு செய்யறதுக்குரிய நாளாக சொல்லப்படுது. இந்த தினத்துல நம்ம நவதுர்கையில ஸ்கந்த மாதாவை வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால வாராகி அம்மனையும் நம்ம வழிபாடு செய்யணும். இப்படி மூன்று தெய்வங்களை ஒரு சேர வழிபாடு செய்யறதுக்குரிய ஒரு சிறப்பான நாள் தான் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள். வைஷ்ணவி தேவியை வழிபாடு செய்யறதுக்குரிய நேரம் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்கு. இன்றைய தினத்துல நம்ம வைஷ்ணவி தேவிக்கு சிவப்பு நிற துணியை பயன்படுத்தி அலங்காரம் செய்யணும். அதோட மட்டும் இல்லாம வாசனை மிகுந்த பாரிஜாதம், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, மனோரஞ்சிதம் இந்த மாதிரி பூக்களை பயன்படுத்தி அலங்காரம் செஞ்சு அர்ச்சனை செய்யலாம். என்ன பழம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம் பழத்தை நெய்வேத்தியமா வைக்கலாம். பருப்பு சுண்டல், தயிர் சாதம், ஏதாவது ஒரு இனிப்பு வகை இதெல்லாம் செஞ்சு நெய்வேத்தியமா வைக்கலாம். அதுக்கப்புறம் அம்மனுக்கு முன்னாடி அஞ்சு நல்லெண்ணெய் தீபங்களை வடக்கு திசை பார்த்த மாதிரி ஏத்தி வச்சுக்கிட்டு வைஷ்ணவி தேவியுடைய மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்ப நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், இதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கந்த மாதாவுடைய மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தையும் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இதை நீங்க ஐம்பத்தி நாலு முறை சொல்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு பிளவுஸ் பீட்டோட சேர்த்து சுண்டல், இனிப்பு வகைகள், தாம்பூல செட் எல்லாம் கொடுத்து மனநிறைவோட உங்களை நீங்க வழி அனுப்புங்க. இன்றைய தினம் பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஏழரை மணிலேருந்து எட்டே முக்கால் மணி வரைக்கும் பஞ்சமி திதியுமே இருக்கு. பஞ்சமியில செய்ய வேண்டிய ஒரு வழிபாடை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி நாள்ல நம்ம எப்படி அம்மனை வழிபாடு செய்வோமோ அதே முறையில நீங்க கிழங்கு வகைகள் வச்சு செவ்வரளி மாலை போட்டு அம்மனை வழிபாடு செஞ்சுக்கோங்க. அது மாதிரி நீங்க வழிபாடு செய்யறப்ப ஓம் நமோ வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. நவராத்திரியுடைய ஐந்தாம் நாளான இன்றைய தினம் நம்ம இந்த முறையில அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். அடுத்தது நவராத்திரியுடைய ஆறாம் நாள் பதிவுல சந்திக்கலாம். அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த பதிவையும் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.